இது vivasaya thulir YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மொத்தம் நான் 13 முட்டையை அடையில வச்சுருந்தேன். நான் வச்ச 13 முட்டையில் எத்தனை குஞ்சு பொரிச்சுது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அடையில் வச்ச 13 முட்டையில் மொத்தம் 13 குஞ்சுமே பொரிச்சிருச்சு. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் எப்படி அடை வைக்கணும் அப்படின்றத பற்றி தெளிவாக சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி அடை வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிக குஞ்சு பொரிக்கும் அப்படின்னு நான் ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். நான் அந்த வீடியோவில் 13 முட்டை வச்சு அடை வைக்கிறதா சொல்லியிருந்தேன். அந்த 13 முட்டையில் எத்தனை குஞ்சு பொரிச்சுது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. 10 நாளைக்கு முன்னாடியே எல்லா குஞ்சுமே பொரிச்சிருச்சு. நான் தான் இந்த வீடியோ போட கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த வீடியோவை பார்த்து நீங்களும் அந்த மாதிரி அடை வச்சு பாருங்கள், கண்டிப்பாக அதிக குஞ்சு பொரிக்கும். இது எல்லாமே பெருவிடை கோழி குஞ்சு தான். chicks எல்லாமே ரொம்ப நல்லா ஆக்டிவாகவே இருக்குது. எல்லா சிக்ஸுமே தாய்க்கோழியோடைய தான் இப்போ இருக்குது. நான் அடுத்தடுத்த வீடியோவில் ஒரு நாள் கோழி குஞ்சுகளுக்கு எந்த மாதிரி தீவனம் கொடுக்கணும், அப்புறம் நம்ம எப்படிலாம் பாதுகாப்பாக பார்த்துக்கணும் அப்படின்றத பற்றி கண்டிப்பாக நான் வீடியோஸ் போடுறேன். உங்களுக்கும் வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோஸ் போடுறேன். Vivasaya thulir YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.